வணக்கம், நான் பொன்ராசாங்க, சேலத்துலேருந்து. நான் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருக்கேன். பொதுவாக மனிதனுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நாம் எதெல்லாம் பயன்படுத்துகிறோம், என்னெல்லாம் செய்கிறோமோ அதுக்கான ஒரு பலனாக தான் நமக்கு திருப்பி கிடைக்க போகுது. அந்த வகையில் நம்ம பயன்படுத்துகிற கலர், அதாவது நிறங்கள், இந்த நிறங்களுக்கும் கிரகங்களுக்கும் நெருக்கமான தொடர்பு இருக்குது. இந்த விவரத்தை சரியாக தெரிஞ்சுக்கிட்டா உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ அதை நீங்களே உண்டு பண்ணிக்க முடியும். இதுதான் சித்தாந்த வாழ்வியல் முறை நாம் பயன்படுத்தி ஆராய்ச்சி செஞ்சு பயன்பாடுகிற விஷயங்கள். அந்த வகையில் என்னென்ன நிறம் எந்த கிரகத்துக்குன்னு முழுமையாக தொடர்ந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் கருப்பு கலர் என்ன செய்யும், வெள்ளை கலர் என்ன செய்யும், இந்த ரெண்டு கலரையும் நாம் பயன்படுத்த மூலியமா நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நம்மளுடைய பயனும் பலனும் ரெண்டை பற்றி பார்க்கலாம். சரிங்க, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நல்லது.
வெள்ளை நிறம் மிகுந்த எதிர்பார்ப்பை கொண்ட நிறம். எதை கொடுத்தாலும் வாங்கிக் கொள்ளு, தனக்குள்ளே வைத்து கொள்ளும் குணம். நல்லது கெட்டது எதை கொடுத்தாலும் வாங்கிக் கொள்ளும். எந்த நிறத்தோடும் எந்த குணத்தோடும் சேர்ந்து செயல்படும் குணம் கொண்டது. அதாவது யார் கூட வேணாலும் யாரை வேணாலும் சேர்க்கலாம், இவங்க கூட யாரும் சேர மாட்டாங்க அப்படி ஒன்றும் கிடையாது. அப்போ வெள்ளை நிறத்துக்கான குணம் எது எங்கே கொடுத்தாலும் எங்கே வெள்ளை நிறத்தை பயன்படுத்தாலும் அது கூட என்ன வேணாலும் செய்யலாம். எல்லா வேலைக்கும் எல்லா செயலுக்கும் எல்லா உறவுகளுக்கும் எல்லா தொழிலுக்கும் நல்லதாக பயன்படுத்தக்கூடிய பொதுவான குணம் கொண்டது. கிரக ரீதியாக சொன்னால் சந்திரனுக்கான ஒத்துப்போடு குணம் சொல்லலாம். முழுமையான சந்திரன் எடுத்துக்க முடியாது, சந்திரன் குணத்தில் ஒத்துப்போன குணம். ஏன்னா எழுபத்தஞ்சு சதவீதம் சந்திர கிரகத்துக்கான நிறமாகவும் இருபத்தஞ்சு சதவீதம் சூரிய கிரகத்துக்கான நிறமும் சேர்ந்த மாதிரி எடுத்துக்கலாம். அதாவது சூரியன் கிரகத்தினுடைய சக்தியும் குணமும் இருபத்தஞ்சு சதவீதம் இருக்கும், எழுபத்தஞ்சு சதவீதம் சந்திர கிரகத்தோட குணம். அதனால தான் வெள்ளை நிறம் அதிகபட்சமாக சந்திர கிரக குணம் சொன்னேன். ஆனால் சூரியனுடைய சக்தியும் சூரிய குணம் கொஞ்சம் இதில் சேர்ந்து தான் வரும். இது முழுக்க முழுக்க என் ஆராய்ச்சியில் என் அறிவில் எடுத்துக்கிற விஷயமே தவிர மற்றபடி அனுபவம் அப்படிங்கிறது நம்ம ஒவ்வொருத்தரும் பயன்படுத்தும் போது தான் நான் சொல்லக்கூடிய விஷயம் உண்மையா இல்லையான்னு புரிந்து கொள்ள முடியும். மிக சரியாக ஒரு வெள்ளை சொல்லணும்னா ரொம்ப ஹானஸ்டான கலர், நேர்த்தியான கம்பீரமான, இல்லை கம்பீரமும் இருக்கும் ஹானஸ்ட்டும் இருக்கும், ரொம்ப சுத்தமாக ரொம்ப டீசெண்டாக இருக்கக்கூடிய மிக மிக சரியான ஒரு கலர்னால் வெள்ளை நிறம். அப்போ வெள்ளை நிறம் பயன்படுத்தும் போது ஒருத்தர் மேலே பெருமாக மோத மாட்டாங்க, டச் பண்ணி. இப்போ உதாரணத்துக்கு வெள்ளை நிற வாகனம் ஒரு வச்சுருக்காங்கன்னா அதிகபட்சம் அந்த வாகனம் ஆக்சிடெண்ட் வா விபத்து ஏற்படுற வாய்ப்பு ரொம்ப குறைவு. அப்படி விபத்து ஏற்பட்டால் அந்த வண்டியை கைவிட்டு போயிடும், அதுக்கப்புறம் பயன்பாட்டுக்கு வராது. ஏன் அப்படின்னா வெள்ளை நிறத்தை அது எதாவது மேலே மோதுனா கூட யாராவது தொட்டால் கூட பிடிக்காது. ரொம்ப சரியாக சந்திர கிரகத்துக்குரியவங்க ஒருத்தர் ரொம்ப சீக்கிரம் அவங்க யாராவது நம்ம மேலே மோதுனா கூட கோவம் வரும், பிடிக்காது, தொட்டு பேச மாட்டாங்க. இது சந்திரன் கிரகத்துக்குரிய பொதுவான குணம். வெள்ளை நிறமும் அப்படி. அதனால் எந்த நிறமும் அவ்வளோ ஈஸியாக அது வந்து தொடாமல் பார்த்துக்கும். ஆனால் சேர்ந்து வேலை செய்யும். எந்த நிறத்தும் நிறத்தை சேர்க்கலாம், தொடர்றதுங்கிறது வேறு, சேர்க்கிறதுங்கிறது வேறு.
முதல் இடத்துல பொதுவாக ஒருத்தர் ஒரு நிறத்தை நம்ம பயன்படுத்தலாம் எல்லா வித நல்லதுக்குன்னா அது வெள்ளை நிறம் சொல்லுவேன். யார் வேணாலும் எதுக்கு வேணாலும் நல்ல விஷயங்களும் பொதுவாக எல்லாத்துக்கும் பயன்படுத்தக்கூடிய அற்புதமான ஒரு நிறம் வெள்ளை நிறம். அதனால் வீடு, ஆஃபீஸ் நம்ம பயன்படுத்துறது எல்லாமே வெள்ளை மிக மிக சிறப்பு வெள்ளை நிறம். அடுத்து கருப்பு நிறம். வெள்ளை நிறத்துக்கு நேர் எதிர்மறையான குணம் கொண்டது கருப்பு நிறம். அதாவது வெள்ளை நிறம் கொஞ்சம் வேகமாக செயல்படும்னா கருப்பு நிறம் அப்படியே செயல்பட நிறுத்தக்கூடியது. கிரக ரீதியாக பார்த்தா கருப்புங்கிறது சனி கிரகத்துக்கான ஒரு நிறமாக எடுத்துக்கலாம். சனி கிரகம் ரெண்டு நிறம் இருக்கும், நீலம் ஒன்று கருப்பு. அதில் கருப்பு கும்ப லக்கண கும்ப ராசிக்கான ஒரு நிறமாக இங்கே நம்ம பார்க்கலாம். கெட்டது வேணான்னு சொல்கிறது, ரொம்ப ஒரு அழுத்தமான துக்கம் கொடுக்கக்கூடிய, நிலைநிறுத்தக்கூடிய, எதையும் உள்ள அனுமதிக்காத, எது கொடுத்தாலும் எதிர்க்கும். ஒரு கலர் எதை கொடுத்தாலும் இருக்கும், எதோடி நான் சேர மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குணம் கொண்ட தான் கருப்பு நிறம். அதில் கருப்பு நிறத்தோட எதை சேர்க்கிறது சிறப்புன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் அது கிரக ரீதியாக பார்க்கும்போது வேறு. ஆனால் கருப்பை பொறுத்தும் தனித்துவம் வாய்ந்தது தான், தனித்துவமான கலர். அப்படின்னு சேர்க்கக்கூடாது அப்படி அர்த்தம் இல்லை, சேர்த்தும் கொண்டு போக முடியும். ஆனால் எது கொண்டு போனால் எந்த நில நிறத்தினுடைய எந்த கிரகத்துடைய நிறத்தை சேர்த்துனாலும் அங்கே கருப்பு நிறத்துக்கான குணம் அதில் கட்டாயமாக இருக்கும். கருப்பு நிறம் தான் அதில் மேலோங்கி இருக்கும். அதாவது சனி கிரகத்துக்கான குணம் தான் மேலோங்கி இருக்கும். அதனால் எல்லா நிறத்தோடையும் கருப்பை சேர்க்கிறது சிறப்புன்னு சொல்ல மாட்டேன். வெள்ளைங்கிறது எல்லாத்தோடையும் சேர்த்தலாம், எந்த நிறத்தோடையும் சேர்த்தாமல் இருக்கிறது தான் கருப்பு சரின்னு சொல்லுவேன். ஆனால் கூட சிலதோடு சேர்க்கறது பெருசாக பாதிப்பு இருக்காது. பெரும்பாலும் சேர்க்காமல் இருக்கிறது சிறப்பு கருப்போட. அதனால் கருப்பு பயன்படுத்தினா மிக அழுத்தமான இறுக்கமான மனம் வந்துடும். ஆனால் வீடுகளுக்குள்ளே வசிக்கக்கூடிய இடத்துல எந்த அளவுக்கு கருப்பை பண்ணால் அந்த அளவுக்கு அவங்க மனம், அவங்க குடும்பம் இருட்டு, இறுக்கம், துக்கம், துன்பம் வந்துடும். பல பேர் பாருங்கள், சமையல் கட்டில் கிச்சனில் வந்து கருப்பு நிறம் கொண்ட கிரானைட் போடுவாங்க. அந்த மாதிரி வீடுகள் இருக்கிற எல்லா இடத்துலையுமே கிட்டத்தட்ட கல்லறைக்கு சமம்னு சொல்லலாம். அதை ஏன்னா வெளிநாடுகளில் பாருங்கள், கல்லறை கருப்பு நிறத்தை தான் பயன்படுத்துகிறாங்க. நீங்கள் நம்ம பொதுவாக பார்க்கலாம், அது வழக்கத்தில் இருக்கிறது. ஏன் அப்படின்னா அங்கே துக்கம், அது இருட்டு, மன இறுக்கம், அந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு மட்டும்தான் கருப்பு பயன்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வீடுகள்லையோ வசிக்கிற சந்தோஷமாக இருக்கணும், வளரணும், நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய எந்த ஒரு செயலுக்கும் விஷயத்துக்கும் தொழிலுக்கும் கருப்பு சுத்தமாக ஆகவே ஆகாது. இங்கே நான் கருப்பு தவறுன்னு சொல்ல தப்புன்னு சொல்லவே இல்லை. சில இடங்களில் ரொம்ப நம்ம கடுமையாக இருக்கணும், விட்டு கொடுக்கக்கூடாது, கருணையோடு இருக்கக்கூடாது அப்படின்னா அப்போ கருப்பு கலர் பேண்ட்டோ ஷர்ட்டோ பயன்படுத்தி போகலாம். கருப்பு கலர் துணி கலர் உள்ள துணியை நம்ம பயன்படுத்தினா அன்றைக்கி நம்ம இறுக்கமாக டைட்டாக இருப்போம், விட்டு கொடுக்க மாட்டோம், சலுகை காட்ட மாட்டோம், கருணை சுத்தமாக இருக்காது. அப்போ இங்கே கருப்பே ஆகாது அப்படின்னு எடுத்துக்கக்கூடாது.
கருப்பு கருப்பான குணத்தை மட்டும் இங்கே பேசுகிறேன். எங்கே இருக்கணுமோ அங்கே கருப்பு பயன்படுத்தலாம். ஒரு வெள்ளை வெள்ளையை பற்றி கருப்பு சொன்னால் வேணுங்கிற எல்லாத்துக்கும் வெள்ளை கலரு, வேணான்னு சொல்கிற எல்லாத்துக்கும் கருப்பு கலரு. அனுமதிக்குன்னு சொன்னால் வெள்ளை கலரு, அனுமதி கூடாது அப்படின்னா கருப்பு கலரு. வான்னு கூப்பிட்னா வெள்ளை கலரு, வராதன்னு தடுக்குன்னா கருப்பு கலரு. நல்லது அப்படின்னா வெள்ளை கலரு, கெட்டது அப்படின்னா கருப்பு கலரு. இப்படி நேர் எதிர்மறையான குணம் கொண்ட இரண்டு கலர், ஒன்று கருப்பு ஒன்று வெள்ளையும். ஆனால் ரெண்டுமே மனித வாழக்கூடிய வாழ்க்கைக்கு தேவையான ஒன்றுங்கிறத உண்மை. கருப்பு வேணும், வெள்ளையும் வேணும். ரெண்டு இல்லாமல் உலக அமைப்பு கிடையவே கிடையாது. ஆனால் எது எங்கே எப்போ பயன்படுத்தணும் நாம் சித்தாந்த வாழ்வியல் மூலம் அறிவை பயன்படுத்தி நாம் சரியாக பயன்படுத்தினா நம்ம வாழ்க்கை சிறப்பாக செழிப்பாக இருக்க வாய்ப்புகள் இருக்குது.
நல்லது. சேலத்துலேருந்து பொன்ராசா.